sundhar Rajan அவர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம். படகர் லாங்குவேஜ் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப கம்மியாக குறைந்த மக்கள் தான் அந்த லாங்குவேஜை பேசிகிட்டு இருக்காங்க.
குறைந்த மக்கள்.
அந்த மொழி இன மக்களுக்கு வந்து sundhar Rajan sir வந்து நிறைய செஞ்சுருக்காரு. அந்த லாங்குவேஜோட வளர்ச்சிக்கும் அந்த இன மக்களோட சமுதாய முன்னேற்றத்துக்கும் நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்கள தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம்.
அவர் சந்திச்சா நிறைய விஷயம் கலெக்ட் பண்ணலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த படகர் லாங்குவேஜுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க.
ஆ.
நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நீலகிரி மாவட்டத்தில் கீழ்குந்தா அப்படிங்கிற ஒரு வில்லேஜ், ஒரு சின்ன வில்லேஜ் தான். அப்பா வந்து ஒரு விவசாயி தான். நம்ம அண்ணன் தம்பிங்க 2 பேர், ஒரு சிஸ்டர் இருக்காங்க. சின்னதுலேருந்தே பாட்டு அதிலெல்லாம் நல்லா ஆர்வத்தோடு ஸ்கூல் டைம்லேருந்து இது பண்ணுறோம். அதே அப்படியே கிராஜுவலாக ஸ்கூல் டைம்லெல்லாம் அங்கே நடக்கிற ஃபங்க்ஷனில் ஸ்கூலில் நடக்கிற எல்லா இதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நிறைய ப்ரைஸஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அப்படியே கிராஜுவலாக காலேஜ் அந்த மாதிரி எல்லாம் வர்றப்போ கூட அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 8th standard படிக்கிற காலத்திலேயே நல்லா ஹார்மோனியம் வாசிப்பேன், நல்லா பாடுவேன், ஹார்மோனியம் வாசிப்பேன். அத்தோட ஃப்ளூட்டு, மவுத் ஆர்கன், தபேலா அதெல்லாம் வாசிப்பேன். ஃபாதர் RS Maniam அவர் வந்து நல்ல ஒரு ஹார்மோனிஸ்ட்டு ப்ளஸ் தபேலிஸ்ட்டு. நெக்ஸ்ட் அம்மாவும் நல்ல சிங்கரு. என் சிஸ்டர் இருக்காங்க, மணிமேகலைன்னு பேர், அவங்களும் நல்ல சிங்கரு. அவங்க கூட உமா ரமணி அப்படி ஒரு சிங்கர் நம்ம ரிலேஷனில் இருக்காங்க சின்ன வயசுலேருந்து. அதே ஸ்கூல் காலேஜ் டைமில் அதே மியூசிக் இருந்துச்சு. இருந்தாலும் நடுவில் கவர்மெண்ட் ஜாப், அது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் அப்படின்னு அந்த ஜாப் கிடச்சிது. அந்த ஜாபில் இருந்ததுனால இந்த மியூசிக் ஃபுல்லாக இன்வால்மெண்ட் ஆக முடியல. அதே கண்டினியூவாக அது இருந்திருந்தால் கூட இன்றைக்கி நான் அந்த ஜாபில் இருந்திருப்பேனா அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட இருக்குது.
ஆமாம்.
ஜாப் கிடச்சிருக்கலன்னா, ஆனால் ஜாப் கிடச்சதுனால நம்ம அதில் ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. பார்ட் டைமாக தான் நம்ம இந்த மியூசிக் இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் அப்படியே கிராஜுவலாக ஆடியோ கேசட்டு
எங்கே படிச்சிருக்கீங்க? காலேஜ்லாம் எங்கே இருந்துச்சு?
காலேஜில் எங்களுக்கு பியூசி, பிஏ, பிஎஸ்சி அதில் வந்து ஊட்டியில் தான் இருக்குங்க.
அங்கேயே தான்.
அதெல்லாமே படகாலியே படிச்சீங்களா?
இல்லை, நம்ம படகா ஸ்கிரிப்ட் கிடையாது,
ஸ்கிரிப்ட் கிடையாது.
ஸ்கிரிப்டே கிடையாது.
எழுத்து கிடையாது.
ஆ.
இப்போதான் அதுக்காக ஒருத்தர் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, யோகேஷ் அப்படின்ட்டு ஒருத்தர்.
ஆ.
அதுக்கான முயற்சிகள் ஒரு 90% இறங்கியிருக்காரு. இன்னும் அது முழுமை ஆகலை.
அடுத்தது வந்து அந்த ஸ்கிரிப்ட் வந்தால் கூட அதை ஒரு காலேஜ் லெவல்லையோ அல்லது ஸ்கூல் லெவல்லையோ எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அது ரொம்ப டைம் ஆகும்.
ரொம்ப கஷ்டம். ம்.
நம்ம ஃபஸ்ட் லாங்குவேஜே தமிழ் இங்கிலீஷ் அதுதான்.
ஆமா.
நெக்ஸ்ட்டு இப்போது அடிஷ்னலாக வந்து நம்ம கான்வெண்ட்டில் படிக்கிறப்போ ஏதோ ஃப்ரெஞ்சு, ஹிந்தி இந்த மாதிரி நம்ம படிச்சுக்கலாம்.
ஆமா.
ஆனால் நம்ம எல்லாமே அப்படியே பல நீலகிரி மாவட்டத்தில் பல பகுதிகளில் நம்ம இது ஆளுங்கெல்லாம் போய் சின்ன சின்ன சிற்றூர்கள் மாதிரி எல்லாம் ஃபார்ம் பண்ணி அதில் தான் இந்த அளவில் டெவலப் ஆகிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம படகா பீப்புள் கிட்டத்தட்ட 90% பேர் எல்லாத்துக்கும் எழுத படிக்க தெரியும்.
ம்.
90% மக்களுக்கு நல்லா எழுத படிக்க தெரியும். அவங்க இப்போது இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையும் கூட நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கல்ச்சர் வந்து மற்ற எல்லா ஜாதி மக்களும் அவங்க நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு கல்ச்சர். பொதுவாக அமைதியான ஆளுங்க, சாஃப்ட் கேரக்டர் எல்லாமே.
ம்.
கோபம்ன்றது 100% கிடையாது, யாருக்குமே கோபம் வராது, எந்த சூழ்நிலையிலையும் வராது. அந்த மாதிரி நல்ல ஆளுங்க. எல்லாத்துக்கிட்டையுமே கலை ஆர்வம் இருக்குது, நல்லா பாடுவாங்க, டெஃபினட்டாக சேலஞ்ச் பண்ணலாம், நல்லா பாடுவாங்க, நல்லா இசை கருவிகளை நல்லா இயக்க தெரியும் அவங்களுக்கு, நல்லா பாடுவாங்க, டான்ஸிங்.
ஊட்டியில படுகா டான்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே.
ஆமாம், எல்லா ஃபங்க்ஷன்லையும் கடைசியாக வச்சு கண்டிப்பாக அதுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க.
எல்லா ஸ்கூல், காலேஜஸ்லயுமே ஒரு படுகா டான்ஸ் இருக்கும். என்ன ஃபெஸ்டிவலா இருந்தாலும்.
ஏன்னா அந்த மாதிரி அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், அப்படி பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும்
நீங்க வந்து நல்லா பாடுவேன்னு சொல்றீங்கல்ல, படுகா சாங்ஸ் ஒண்ணு பாடி காமிங்களா நம்ம நேயர்களுக்கு?
டெஃபினட்டாக பாடுவோமே. படகா சாங்ஸுன்னா இப்போது நம்ம அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம்,
இப்போ தமிழ்லலாம் பார்த்தீங்கன்னா, ஃபோக் சாங்ஸ் வந்து பரவலா எல்லா மக்களுக்குமே ஏதாவது ஒரு சாங்ஸ் தெரியும். அது மாரி எல்லாருக்கும் தெரிஞ்ச படகா லாங்குவேஜ்ல இருக்க ஒரு சாங்ஸ் பாடி காமிங்க இப்போ.
ஆ ஆ ஒரு லவ் டுவேட் மாதிரி தான் அது.
பாடு.
ನೆಂಜುದೋಗೆ ನಿನ್ನಗೇನನೇ ನೋಡುನೆ, ಹೆಣ್ಣು ನಾ ಮನಸುಗಾಯೇನ ಹೇಗುನೆ, ಬಾನು ಮೀನುನೆ ಹೋ ಹೋ ಬಂದ ಜಾಮನೆ, ಬಾನು ಮೀನುನೇ ಬಂದ ಜಾಮನೆ, ನಿನ್ನ ಕಾಣೆ ಎಲ್ಲಿಗೋದೆನೆ. இப்படின்னா ஒரு மாலை ப்ரோக்ராம்
அ நல்லாருக்கு. பட் எப்படியோ கேட்ட சாங்ஸ் மாரியே ஒரு ஃபீல் இருக்கு எங்களுக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய இந்த ஹிந்தி சாங்ஸோடைய
டச்சஸ்
ஆமா.
டச்சஸ்.
வரும். இருந்தாலும் இது அந்த நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம சாங்ஸ் எல்லாமே வந்து ஒரு மெலோடியாக தான் இருக்கும், ரொம்ப ஆடுற மாதிரி இருக்காது.
ம்.
ஒரு மெலோடி டைப்பான சாங்ஸ் தான் மேக்ஸிமம் பண்ணுறோம். இந்த நம்ம இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா
ம். இல்ல இப்ப நீங்க இந்த பாடுன சாங்ஸ பார்க்கும் இப்போ நீங்க இந்த சாங் பாடுனீங்கல்ல, இப்போ இதுக்கு ஸ்கிரிப்ட் இல்லாதனால இது ஒண்ணும் இருக்காது.
அந்த
அப்படியே பாட பாட இப்ப நீங்க பாடி இன்னொருத்தவங்க கேட்டு அப்படி தானே வந்துட்டு இருக்கு. அதுக்கான இந்த மியூசிக் வந்து இப்ப நீங்க இத கம்போஸ் பண்ணியிருக்கீங்களா?
நான் தான் கம்போஸ் பண்ணது.
இல்ல மியூசிக்கே அந்த சாங்க்கு அதானா?
இல்லை இல்லை, புதுசாக நானாக யோசித்து கம்போஸ் பண்ணது இது. அந்த லிரிக்ஸ் எல்லாம் நானாக எழுதுனது.
ம்.
அது தமிழில் தான் எழுதி படிக்கணும் அந்த லிரிக்ஸ் எல்லாம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த படுகாஸ் லாங்குவேஜுக்கு ஸ்கிரிப்ட் இல்லாதனால எவ்வளோ புராதன கதைகள்லாம்.